அண்ணன் கே வி AshokKumar அவர்களுடைய எழுபத்தி மூணாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்வதற்காக நாங்கள் அனைவரும் இங்கே வந்துள்ளோம். அண்ணன் கே வி AshokKumar பற்றி நாங்கள் சொல்லணும்னா, மும்பையில் இதுவரை என் கண்ணுக்கு வேஷ்டி, ஒயிட் அண்ட் ஒயிட் வேஷ்டி சட்டையோடு இருக்கிற ஒரே ஆள் வந்து சொன்னால் கே வி AshokKumar தான். அவர் எப்போதுமே வந்து வேஷ்டி சட்டை தான், பெயிண்ட் போட்டதே கிடையாது. உண்மையாலுமே பச்சை தமிழ்னு சொன்னால் மும்பையில் அண்ணன் கே வி AshokKumar தான் சொல்ல வேண்டிய நிபந்தனை இருக்கும். இதற்கு அடுத்து அவர் வந்து எந்த எந்த சாதி, சமுதாயம், மாவட்டம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட, நம்ம குழந்தை சொல்லும்போது எல்லாத்துக்கும் சின்ன செல்ல குழந்தைன்னு, அதே போல் அவர் எல்லாத்துக்கும் ஒரு அண்ணன் என்ற முறையில் மக்களுக்கு ஏதாவது குறைகள் ஏதாவது வேணும்னா அந்த போராட்டத்தில் எங்கேயுமே வந்து முதல் ஆளாக நிற்கிறவர் கே வி AshokKumar அவர்கள். அண்ணன் இன்னும் பல ஆண்டுகாலம் மும்பை தமிழ் மக்களுக்காக எல்லா இடத்துலையும் குரல் கொடுக்கணும். அதற்காக எல்லா வல்ல இறைவன் இன்னும் ஒரு பல்லாண்டு பல ஆயிரம் ஆண்டு சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.